நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மிஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் எஸ்டிமேட் பிரிட்ஜ், ஓகேவா? இன்றைய தினம் ஆண்டார்மடம் அணைக்கட்டு பகுதியில் பொதுமக்களோடும் அதிகாரிகளோடும் நானும் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் திரு ரவி அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் திரு காசு ஜெகதீசன் அவர்களோடு ஆய்வு நீர்வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தபோது நீண்ட நாட்களாக சுமார் இருபது முப்பது ஆண்டுகளாக இங்கே பொதுமக்கள் மிகவும் கஷ்டப்படுகின்ற இந்த நேரத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு வந்த வெள்ள பாதிப்பின் போது முறையிட்டதின் பேரில் சுமார் நான்கு கோடிக்கு அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்டு இந்த சாலையை சீரமைக்க டெண்டர் விடப்பட்டு இன்னும் சில தினங்களில் சாலை போட இருக்கிறார்கள். அதே நேரத்தில் சுமார் எண்பது கோடிக்கும் மேலாக நிதி ஒதுக்கப்பட்டு நீர்வளத்துறையின் சார்பாக கரைகளை பலப்படுத்துவதற்கு ஆங்காங்கே சிமெண்ட் சாலைகள்,
சிமெண்ட் வால்
சிமெண்ட் வால் கட்டப்பட்டு மிகவும் சிறப்பாக தடுக்கப்பட்டுள்ளது. நமக்கு இதன் பிறகு பெரும் மழை பெய்தாலும் கூட மக்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாத அளவிற்கு இங்கே சிறப்பாக வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சில காலங்கள் பொறுத்து சாலை செப்பனிடப்படும். ஆண்டார்மடம் பகுதிக்கு நிரந்தர தீர்வாக இந்த திட்டம் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேற
மக்கள் கேட்டு
இப்போ போய் ஆய்வு செஞ்சீங்களா? அந்த இடம்லாம் எப்படிண்ணா இருக்கு? ஆரணி ஆற்று கரைகள்
அதாவது பிச்சாட்டூர் அணையிலிருந்து நேற்றைய நைட்டு சுமார் ஒன்பது முப்பது மணி அளவில் சுமார் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் கனஅடி வீதம் தண்ணீர் திறந்து விடப்படுவதாக அறிக்கை வந்துள்ளது. அதன் அடிப்படையில் ஆரணி ஆற்றங்கரையினுடைய அனைத்து கரைகளையும் நாங்கள் ஆய்வு செய்த போது பாதுகாப்பாக உள்ளது. மேற்கொண்டு தண்ணீர் திறந்துவிட்டாலும் கூட மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராத அளவிற்கு அனைத்து பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து நேற்று ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதாவது குடியிருப்பு பகுதியில், பீச் ரோடு குடியிருப்பு பகுதியில் இருக்கிற தண்ணீர் எல்லாம் வெளியேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
ம்
அதை பத்தி
பெரும்பான்மை பகுதிகளில் வெளியேற்றப்பட்டுள்ளது. ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் இன்னும் தண்ணி வடியாமல் இருக்கிறது. அதை உள்ளாட்சி பிரதிநிதிகள் மிக சிறப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று மாலைக்குள் அனைத்து இடங்களிலும் தண்ணீர் வெளியேற்றப்பட்டுவிடும்.
ஒரு சில இட ஒரு சில இடங்கள்ல மின்சாரம் துண்டிக்கப்பட்டு எருமை மாடுகளும் நிறைய சேதாரம் ஆயிருக்கு.
அதைத்தான் மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருப்பார்.
இது குறித்து உங்களுடைய
நிறையன்னு சொல்ல முடியாது. சில இடங்களில் மின்சாரம் நாங்கள் தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து நான்கு மாடுகள் வீதம் இறக்கப்பட்டுள்ளது. அதை நாங்கள் உடனடியாக ஆய்வு செய்து அதன் உரிமையாளருக்கு உரிய இழப்பீடு வழங்கித்தர ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே.
நீ நீ போகணும் பண்ணும் பிரச்சனை. ஊரில் தலைவர் வரல, ஊரில் ஃபுல்லாக சுற்றி தண்ணி காவலன்றது கதை.
அந்த வா காவாரம் இருக்காதியா?
அது என்ன கதைன்னா, நான் எத்தனை பஞ்சாயத்து மூலியமா
திருவள்ளூர் வரையும்.
நான் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் எஸ்டிமேட் பிரிச்சு, ஓகேவா?
இல்லை, வரப்போகிற காலத்தில் இன்னும் மழை இருந்தால் அதிகமாக இருக்காது. நான் கூறுல இது இங்கே அடிச்சிருக்கேன் அப்படியே இந்த கூறு ரோடு இந்த சைஸ் அடிச்சிருக்கேன்.
போர் பிரிட்ஜு போட்டால் தான் அடிக்க முடியுமாண்டா? அதாட்டி தனியாக நின்றுமா?
அப்படியா? ஓ, அதோட ஜாயின் பண்ணி பண்ணுறாங்க.
ஆ.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.